School standard is school attention, lead reference, salute, order, இறை வணக்கம். தந்திடும் அனைத்தும் ஞானம் தெய்வமே, அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஞானம் தெய்வமே. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழ கடலும் விரிதமானம் உமது கருணை காட்டுதே. ஆழ கடலும் விரிதமானம் உமது கருணை காட்டுதே. வானம் தந்தாய் வலையும் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். வானம் தந்தாய் வலையும் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. பிறப்பின் பயனாவே. நன்றி பாடுகிறேன். உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு. இந்தியா அனைவரும் எனதுடன் பிறந்தோர். எனது நாட்டை நான் உயிரினும் மேலாக மதிக்கிறேன். அதன் வளம் வாய்ந்த பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன். அதற்கு தக நான் என்றும் நடந்து கொள்வேன். என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேன். எல்லாரும் பண்புடன் பழகுவேன். எனது நாட்டிடமும் நாட்டு மக்களிடமும் பக்தியுடன் இருப்பேனென உறுதி கொள்கிறேன். அவர்களின் நடத்தையில் மட்டும்தான் எனது அடங்கியிருக்கிறது. Standard is news. அனைவருக்கும் வணக்கம். நியூஸ். பாம்பன் செங்குத்து தூக்குப்பால பணிகள் நிறைவு. அக்டோபரில் ரயில் போக்குவரத்து தொடங்க நடவடிக்கை. பழமையான பொருட்களை கடத்தப்படுவதை தடுக்க இந்தியா அமெரிக்கா இடையே கலாச்சார சொத்து ஒப்பந்தம். தாரம் சக்தி என்ற பெயரில் பத்து நாடுகளில் முதல் முறையாக இந்தியா கூட்டு பயிற்சி இந்தியா படையுடன் இந்தியா கூட்டு பயிற்சி. நன்றி.
முன்னால் கொஞ்சம் முன்னால்.
எல்லாருக்கும் வணக்கம். ஜிகே. கேரளாவில் மிகப்பெரிய மாவட்டம் எது?
கேரளாவின் மிகப்பெரிய மாவட்டம் எது? பாலக்காடா? சரியா?
இடுக்கி.
இடுக்கியா பாலக்காடா?
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள்: நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றே. நன்றி. எனக்கு வணக்கம். பழமொழி: நோயற்ற வாழ்வே குறைவற்ற சொல். நன்றி.
ம்.
ம்.
வணக்கம்.
ம்.
எதிர் விட்டு கட்சிகள்.
ம்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வெள்ளை பட்டிக்குள் மஞ்சள் மகாராணி, அதென்ன?